Parade, attention! Thirty, attention! Thirty, attention! Parade, ready, attention!
Bye bye.
Parade, right up!
He is the M L A of Manapparai and also the chairman of Tamil Nadu Hajj Committee and also the member of Tamil Nadu Waqf Board, and also he is the member of Tamil Nadu Bharathidasan University Council and also the member of Tamil Nadu Legislative Assembly Public Accounts Committee and also the State General Secretary of Manithaneiyam Makkal Katchi. I heartily welcome our Chief Dignity P. Abdul Samad, M L A of Manapparai sir. Welcome sir, welcome you to our beautiful premises, and also other Chief Dignitaries, welcome, welcome all to our beautiful premises.
Time to honor our Chief Dignity, I call our beloved Ustad Tariq Ustad to honor our Chief Dignity with his seal. Nare Takbir! Nare Takbir! Nare Takbir! It's a perfect time to hear the golden advice from our Chief Dignity. I call our P. Abdul Samad sir to give some words to us.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்பு கொண்டவனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனாம் அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாக தொடங்குகின்றேன். தாயி கல்வி குழுமத்தின் சார்பில் நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வில் தலைமையேற்றிருக்கக்கூடிய இந்த கல்லூரியினுடைய முதல்வர் அவர்களே, ஆசிரிய பெருமக்களே, மாணவ செல்வங்களே, என்னோடு இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பல்வேறு மட்ட நிர்வாகிகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அத்தாயி கல்வி குழுமம் பலமுறை உங்களுடைய நிறுவனங்களுடைய நிகழ்ச்சிகளுக்கு என்னை அழைத்த போது பல்வேறு வேலை பளுவின் காரணமாக கலந்து கொள்ள முடியாத தொடர்ந்து அந்த நிலைகள் ஏற்பட்டு கடந்த ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்பாக திண்டுக்கல்லில் நடந்த அந்த பட்டமளிப்பு விழாவில் முதல் முறையாக கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பினை பெற்றேன். இப்போ இரண்டாவது வாய்ப்பாக இங்கே கம்பம் பகுதியில் உங்களையெல்லாம் மீண்டும் ஒரு முறை இந்த நிறுவனத்தில் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை பெற்றமைக்காக இந்த நிறுவனத்துக்கும் எல்லாம் வல்ல ஏக இறைவனுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். கல்விதான் அனைத்துக்கும் அடித்தளம். அதனால்தான் ஒரு அறியாமை சூழ்ந்திருந்த ஒரு மக்கள், ஜாகிலியாக்கள் என்று அழைக்கப்பட்ட அந்த மக்கத்து மக்களிடத்தில் இறை தூதராக வந்த எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய வேதத்தை வழங்க தொடங்கிய போது முதல் வசனமே நீங்கள் தொழுங்கள், நீங்கள் நோன்பு வையுங்கள், ஜக்காத்து கொடுங்கள், ஹஜ்ஜி செய்யுங்கள் என்பதாக இல்லை. முதல் வசனமே என்ன இறக்கப்பட்டுச்சு? இக்ர பிஸ்மி ரப்பிக்க, ஓதுவீராக, படிப்பீராக என்பதாகத்தான் நம்மை படைத்த இறைவன் இந்த பூமி பந்தில் வாழ்கின்ற மக்களுக்கு முதல் சொன்ன வார்த்தை படிப்பீராக.
எந்த மக்கள் என்று சொன்னால் அந்த மக்கள் அறியாமையில் மூழ்கி கிடந்த மக்கள். அந்த அறியாமையில் மூழ்கி கிடந்த அந்த மக்களுக்கு முதலில் செய்ய வேண்டிய பணி, அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய முதல் உத்தரவு என்பது, அவர்கள் ஆற்ற வேண்டிய பணி என்பது படிப்புதான் என்பதை நம்மை படைத்த இறைவன் தன்னுடைய தூதர் மூலமாக நமக்கு சொன்ன வார்த்தை தான் திருக்குரானுடைய முதல் வார்த்தை. அது சாதாரண ஒரு நிகழ்வு அல்ல. இன்றைக்கு இந்தியா போன்ற நாடுகள் நாடுகளில் கல்வி என்பது எல்லாருக்குமானதாக இங்கே இல்லை. கல்வி என்பது ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டுமே என்று இங்கே மனு தர்மத்தால் எழுதி வைக்கப்பட்டு ஆண்டாண்டு காலமாக இந்த நாட்டினுடைய பெரும்பான்மை மக்களாக இருக்கக்கூடிய மக்கள் கல்வி கற்கக்கூடாது என்கின்ற ஒரு தடை இந்த மண்ணில் இருந்தது. மனிதர்களை நான்கு வர்ணங்களாக பிரித்து, மனிதன் என்பவன் தலையிலே பிறந்தவன் அவன் பெயர் பிராமணன், தோளிலே பிறந்தவன் அவன் சத்திரியன், தொடையிலே பிறந்தவன் அவன் வைசியன், காலிலே பிறந்தவன் அவன் சூத்திரன் என்று நால்வர்ண கோட்பாட்டை இந்த மண்ணில் திணித்து மக்களை பிறப்பின் அடிப்படையில் நான்கு வகையாக பிரித்து பெரும்பான்மை மக்களான அந்த சூத்திர மக்கள் படிக்கக்கூடாது, படித்தால் அவருடைய நாக்கிலே சூடு போடு, படிப்பதை கேட்டால் அவருடைய காதிலே ஈயத்தை காய்ச்சி ஊத்து என்று மனு தர்ம சட்டத்திலே எழுதி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தேசம் இந்த தேசம். எந்த தேசத்திலும் இல்லாத அளவிற்கு இந்தியாவில் தான் கல்விக்காக ஒரு மிகப்பெரிய போராட்டங்கள், புரட்சிகள் நடந்த மண் எதுன்னு கேட்டால் இந்தியாவுதான். இந்த மண்ணில் அல்லாஹ்வுடைய மார்க்கமான இந்த இஸ்லாம் நுழைந்த பிறகு பல்வேறு சமூக மாற்றங்களுக்கு வழிவகுத்தது. மதரசா கல்வி என்று சொல்லப்படக்கூடிய மதரசா கல்வி என்பது முஸ்லீம்கள் இந்த மண்ணுக்குள் நுழையும் போது அவர்கள் செய்த அந்த மதரசா கல்வியில் அறிவியல் இருந்தது, கணிதம் இருந்தது, வரலாறு இருந்தது, அனைத்தும் உள்ளடங்கியதுதான் மதரசா கல்வி என்று இந்தியாவில் வழங்கப்பட்டது. அது முகலாயர்களுடைய ஆட்சி காலமாக இருந்தாலும் சரி, தென்பகுதியிலே திப்பு சுல்தானுடைய ஆட்சியாக இருந்தாலும் சரி, அனைத்திலும் இருந்தது மதரசா கல்வி என்று சொன்னால் எல்லாம் உள்ளடங்கியதுதான். ஆங்கிலேயர்கள் இந்த நாட்டை ஆக்கிரமித்த பிறகு அந்த கல்வியை, மத கல்வியை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று மெக்காலே கல்வி திட்டம் பிரித்ததனுடைய விளைவு மார்க்கம் கல்வியிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டது. அப்புறம் மார்க்கத்துக்காக வேண்டி தனி கல்வி முறைகளை நம்முடைய சமுதாயம் நாடு முழுக்க உருவாக்கியது. அதன் பிறகு அதுதான் மதரசா கல்வி என்று ஆகிவிட்டது. இப்போது அதிலிருந்து மீண்டும் ஒரு மறு மறு நிர்மாணம் என்ற வகையில் இன்றைக்கு மீண்டும் ஒரு மறுபுரட்சிக்கு வித்திட்டு மீண்டும் இந்த கல்வி என்பது மார்க்கத்தோடு இணைந்து அனைத்தையும் தரக்கூடிய, நீ ஆலிமாகவும் இருக்க வேண்டும், நீ அறிவியலாளராகவும் சயின்டிஸ்டாகவும் இருக்க வேண்டும், நீ ஆலிமாகவும் இருக்க வேண்டும், டாக்டராக இருக்க வேண்டும், நீ ஆலிமாகவும் இருக்க வேண்டும், வழக்கறிஞராக இருக்க வேண்டும், நீ ஆலிமாகவும் இருக்க வேண்டும், நீதிபதியாக இருக்க வேண்டும் என்று எல்லா துறைகளோடும் மார்க்கத்தை இணைத்து கொடுக்கக்கூடிய ஒரு புரட்சியை செய்யக்கூடிய கல்வி நிறுவனம் தான் இந்த அதாயி கல்வி நிறுவனம் என்ற அடிப்படையில் இந்த கல்வி நிறுவனத்தினுடைய செயல்பாடுகளையும் நோக்கங்களையும் நான் பார்த்து பார்த்து உண்மையில் மெய்சிலிர்க்கிறேன். அல்லாஹ் இந்த நிறுவனத்தை இன்னும் பல்கி பெருக செய்து பல்லாயிரம் மாணவர்களை, பல லட்சம் மாணவர்களை இதன் மூலம் உருவாக்குவதற்காக நாங்கள் எல்லாம் துவா செய்கின்றோம். அல்லாஹ் அது மாதிரி உங்களை ஆக்கி வைப்பான் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா இந்த சமூகத்தினுடைய மிக முக்கியமான பிரச்சனை இன்றைக்கு இந்தியாவில் முஸ்லீம் சமூகம் சிதைக்கப்படுகிறது, நசுக்கப்படுகிறது. விளிம்பு நிலை மக்களாக இந்த முஸ்லீம் சமூகம் இன்றைக்கு இந்தியாவில் மாற்றப்பட்டு கிடக்கிறது. அடித்தால், சிதைத்தால், படுகொலை செய்தால் கேட்க நாதியற்ற ஒரு சமூகமாக இந்த முஸ்லீம் சமூகம் மாறி கிடக்கிறது. மாட்டின் பெயரால் அடித்துக் கொள்ளுகிறார்கள் வட மாநிலங்களில். ஜெய் ஸ்ரீராம் சொல்லு என்று சொல்லி அடிக்கிறார்கள், கொள்கிறார்கள். ஆனால் கேட்பதற்கு நாதியற்ற ஒரு சமூகமாக இந்த சமூகம் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன என்று நாம் ஆய்வு செய்தால் மிக முக்கியமான காரணம் இந்த சமுதாயத்தினுடைய மக்கள் அதிகாரங்களிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டதுதான் அதற்கு அடிப்படை காரணம். அதிகாரம் செலுத்தக்கூடிய எந்த இடங்களிலும் இந்த சமுதாயத்தினுடைய பிரதிநிதித்துவம் இல்லாத அளவிற்கு ஒழிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சில இடங்களில் சொற்பமான மக்கள் மட்டுமே அதிகாரமிக்க இடங்களில் இருக்கிறார்கள். எங்களை போன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒன்று ரெண்டு பேர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்று ரெண்டு பேர், ஐஏஎஸ் அதிகாரிகளாக, ஐபிஎஸ் அதிகாரிகளாக, நீதிபதிகளாக, இப்படி அதிகாரம் செலுத்தக்கூடிய அந்த மையங்களில் இந்த சமுதாயத்துடைய பிரதிநிதித்துவம் என்பது மிக சொற்பமானதாக இருக்கிறது. இதை நான் மட்டும் சொல்லவில்லை, நீதிபதி ராஜேந்திர சச்சார் என்கின்ற அந்த நீதிபதியின் தலைமையில் ரெண்டாயிரத்தி ஐந்தில் அமைக்கப்பட்ட நீதிபதி ராஜேந்திர சச்சார் ஆய்வு குழு ஆய்வு செய்து ரெண்டாயிரத்தி ஆறில் தாக்கல் செய்த அந்த பரிந்துரைகளில் சொல்லப்பட்ட செய்திகள் இதெல்லாம். முஸ்லீம்கள் எப்படி வாழ்கிறார்கள் இந்த மண்ணில் என்பதை பற்றி இரண்டு விஷயத்தை மிக முக்கியமாக சொன்னார்கள். ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் உள்ளிட்ட அரசு துறை பணிகளில் இந்த முஸ்லீம் சமூகம் பதினைந்து சதவீதம் வாழக்கூடிய இந்த சமூகத்தினுடைய பிரதிநிதித்துவம் ஒன்று ஒரு சதவீதம், இரண்டு சதவீதம், அதிகபட்சம் மூன்று சதவீதம் ஒரு சில துறைகளில் இருக்கிறது.
இந்த சதவீதத்தை இந்த மக்கள் சதவீதத்தை விட அதிகமாக ஒரே ஒரு இடத்தில் அதிகமாக இருக்கிறார்கள். அது எந்த இடம் என்று சொன்னால் இந்தியாவுடைய சிறைச்சாலைகளில் அதிகமாக இந்த முஸ்லீம் சமூகம் இருக்கிறது. அமெரிக்காவில் கருப்பின மக்கள் சிறைகளிலே அடைக்கப்பட்டிருப்பதை போன்று இந்த முஸ்லீம் சமூகம் இந்திய சிறைகளில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை நீதிபதி ராஜேந்திர சச்சார் ஆய்வு செய்து சொன்னார். அரசியல்வாதியாக மேடைகளிலே முழங்கிய வார்த்தைகள் அல்ல, ஆய்வு ரிப்போர்ட். அதன் பிறகு இன்னொரு செய்தியை சொன்னார். இந்த நாட்டிலே முஸ்லீம்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்பதை ரத்தின சுருக்கமாக சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், இந்த நாட்டில் வர்ணாசிரம கொடுமையால் பஞ்சமர்களாக வாழக்கூடிய தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்களை விட கீழான நிலையில் இந்த முஸ்லீம் சமூகம் பல மாநிலங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்ற செய்தியை சொன்னார். இதையெல்லாம் ஒவ்வொரு மாநிலங்களிலும் அரசு ரெக்கார்டுகளில் இருந்து பெறப்பட்ட தரவுகளில் இருந்து சொல்லப்பட்ட செய்திகள். இந்த நிலையிலிருந்து இந்த சமூகம் மீண்டு எழ வேண்டும் என்று சொன்னால், ஒரு ஆண்ட சமூகம், எட்நூறு ஆண்டு காலம் இந்த மண்ணை ஒரு ஆண்ட சமூகம் அந்த ஆட்சிக்கட்டிலிருந்து இறக்கப்பட்டது மட்டுமல்ல, நசுக்கி இன்றைக்கு விளிம்பு நிலை மக்களாக மாற்றப்பட்டிருக்கக்கூடிய அந்த மக்கள் மீண்டும் எழுச்சி பெற்று மேலெழுந்து வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் கல்வி, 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 கல்வி மட்டுமே நமக்கான ஆயுதமாக இருக்க வேண்டும். நம்முடைய எதிரி எப்பேற்பட்டவர்கள், ஒன்றை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய எதிரியை நீங்கள் ஆயுதம் கொண்டு அவர்களை எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் எந்த ஆயுதத்தை இந்த சமுதாயம் கையில் ஏந்த வேண்டும்? ஏகே பார்ட்டி செவனா, பீரங்கியா, கையெறி குண்டா, ஸ்கட்டா, பேட்ரியாட்டா? இப்படி நீங்கள் இது போன்ற ஆயுதங்களை எதிர்கொண்டு அவர்களை நீங்கள் வீழ்த்தவே முடியாது. அவர்கள் இந்த நாட்டு மக்களை, பெரும்பான்மை மக்களை அறியாமையில் வைத்துக் கொண்டு கொண்டிருக்கிறார்கள், ஒடுக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அறிவு தீபத்தை ஏற்றக்கூடிய கல்வியை தந்தால் இந்த மண்ணில் மிகப்பெரிய புரட்சியை உண்டாக்க முடியும் இன்ஷா அல்லாஹ். அப்ப அந்த கல்வி புரட்சி தான் இதற்கு அடிப்படை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த சமூகத்தை, இந்த சமூகம் மட்டுமல்ல, இந்த நாட்டில் வாழக்கூடிய பெரும்பான்மை மக்களுக்கு கல்வி போய் சேர வேண்டும், விழிப்புணர்வு கிடைக்க வேண்டும். அப்படி கிடைத்தால் சொற்பமாக இந்த மண்ணை ஆக்கிரமித்து வைத்திருக்கக்கூடிய அந்த சக்திகள் இந்த மண்ணில் ஒடுக்கப்படுவார்கள். இந்த நாட்டுக்கு உண்மையான சுதந்திரம் கிடைக்கும். அந்த உண்மையான சுதந்திரத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்று சொன்னால் அதாயி போன்ற கல்வி நிறுவனங்கள் தேசம் முழுவதும் விரிவடைய வேண்டும். பல கோடி மக்கள் இந்த கல்வி நிறுவனத்தின் மூலமாக கல்வி பெற வேண்டும். அதுதான் இதற்கு தீர்வு. எல்லா அதிகாரம் செலுத்தக்கூடிய இடங்களிலும் இந்த சமுதாயத்துடைய பிரதிநிதித்துவத்தை கொண்டு வருவதற்கான முயற்சிகளில அனைத்து தரப்பு மக்களும் ஈடுபட வேண்டும். நீதித்துறை இன்றைக்கு மிகப்பெரிய அவலத்தில் இருக்கிறது. அநீதிகளை சுமந்த துறையாக இன்றைக்கு நீதித்துறை மாறி கிடக்கிறது.
சட்டத்தின் அடிப்படையில் தீர்ப்பை வழங்காமல் நம்பிக்கையின் அடிப்படையில் தீர்ப்பை வழங்கி பாபர் மஸ்ஜித் பறிக்கப்பட்டதை போன்று பல்வேறு அநீதிகள் இந்த மண்ணில் நிகழ்த்தப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. அந்த நீதிமன்றங்கள் உண்மையான நீதிமன்றங்களாக வர வேண்டும் என்று சொன்னால் அங்கே இஸ்லாமிய விழுமியங்களுடன் கூடிய நீதிபதிகள் அங்கே வர வேண்டும், அதிகமான நீதிபதிகள் வர வேண்டும். ஆலிம்களாக இருக்கக்கூடியவர்கள் நீதிபதிகளாக உட்கார்ந்து அல்லாஹ்வுக்கு அஞ்சு நீதி வழங்கக்கூடிய ஒரு நிலைகள் உருவானால்தான் இந்த நாட்டிலே உண்மையான நீதி கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக உருவாகும். அப்ப நீதி செலுத்தக்கூடிய அந்த நீதிமன்ற துறைகளிலே இந்த சமுதாயத்துடைய பிரதிநிதித்துவம் வர வேண்டும் என்று சொன்னால் இந்த மாணவர்களான நீங்கள் வழக்கறிஞர்களாக வந்து நீதிபதிகளாக உயர வேண்டும். அதே போன்று மிக முக்கியமான துறை காவல்துறை. இன்றைக்கு காவல்துறை, இராணுவம் என்கின்ற அந்த சீருடை பணியாளர் பணிகளில் இந்த சமுதாயம் எங்கெல்லாம் கலவரங்களால் பாதிக்கப்பட்டதோ அந்த பாதிப்புகள் அனைத்தினுடைய விசாரணை அறிக்கைகளும் சொல்லக்கூடிய செய்தி, சங் பரிவார் ஆர் எஸ் எஸ் காரர்கள் கொன்றதை விட மிக கொடூரமாக காவல்துறையால் கொல்லப்பட்ட சமூகத்தினுடைய எண்ணிக்கை என்பது அதிகமாக இருக்கிறது. அப்ப அந்த காவல்துறைக்குள்ளார நீ இராணுவங்களுக்குள்ளார இந்த சமுதாயத்துடைய பிரதிநிதித்துவம் என்பது செல்ல வேண்டும் என்பது மிக முக்கியமான நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும். அதே போன்று நிர்வாகத்துறை, இன்றைக்கு உங்களுடைய கல்வியுடைய தொடர்ச்சியாக விஓ என்கின்ற அந்த கிராம நிர்வாக அலுவலர் பொறுப்புகளை சார்ந்து நீங்கள் படிப்பதாக கேள்விப்பட்டோம். மிக முக்கியமான அடித்தளமான கல்வி அது. அதை பெறுங்கள். கிராம நிர்வாகங்களில் உங்களுடைய மிக முக்கியமான பொறுப்புகளை நீங்கள் சென்று அடைய வேண்டும். அது அந்த இலக்கை நீங்கள் நிச்சயமாக அடைவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். அந்த நிர்வாகத்துறை என்பது சாதாரண விஓ தொடங்கி ஐஏஎஸ் அதிகாரி வரைக்கும் அந்த நிர்வாகத்துறை அதுதான் இந்த நாட்டில் வாழக்கூடிய மக்களுக்கான நன்மைகளை செய்யக்கூடிய துறை. நம்மை பற்றி முழு தகவல்களையும், இந்த நாட்டு மக்களை பற்றிய தகவல்களையும் வைத்திருக்கக்கூடிய துறை அந்த ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் சொல்லக்கூடிய அந்த வருவாய்த்துறை, அந்த நிர்வாகத்துறை. அந்த துறைகளுக்குள் இந்த சமுதாயத்துடைய பிரதிநிதித்துவம் செல்ல வேண்டும். இந்த சமுதாயம் என்பது மட்டுமல்ல, எல்லா சமுதாயத்துடைய பிரதிநிதித்துவம் வேண்டும். எல்லா சமுதாயத்துடைய பிரதிநிதித்துவத்துக்கான இடஒதுக்கீடு இருந்தாலும் நம்முடைய சமுதாயத்தினுடைய பிரதிநிதித்துவம் இன்னமும் நிறைவு செய்யப்படாத ஒரு நிலை, மிக மோசமான நிலை இருந்து கொண்டிருக்கிறது. ஆக நீதித்துறை, நிர்வாகத்துறை, காவல்துறை, ஊடகம், மிக முக்கியமாக ஊடகம். இன்றைக்கு ஊடகம் என்பது இந்த சமுதாயத்துக்கு எதிரான கருத்துக்களை முன்வைப்பதற்காக நம்முடைய எதிரிகளால் கபலீகரம் செய்யப்பட்ட ஊடகங்களாக இன்றைக்கு தேசிய அளவிலான ஊடகங்கள் மாறி கிடக்கிறது. தமிழ்நாட்டில் கொஞ்சம் அதுக்கு எதிர்ப்பு இருந்தாலும் இதற்குள்ளாரவும் நுழைந்திருக்கிறார்கள். ஆக அந்த ஊடகத்துறைக்குள்ளாரவும் இந்த சமுதாயத்துடைய பிரதிநிதித்துவம் போக வேண்டியது மிக முக்கியமான இருக்கிறது. அதிலும் மிக முக்கியமான இன்னொரு துறை கல்வித்துறை. இன்றைக்கு ஒன்றரை லட்சம் கல்வி நிறுவனங்களை ஆர் எஸ் எஸ் பல்வேறு பெயர்களில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
கல்வி என்பது சாதாரணமானது அல்ல. வகுப்பறை தான் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடியது. வகுப்பறை தான் இந்த நாட்டுடைய தேசத்தை தீர்மானிக்கக்கூடிய, தேச வழி போக்கை தீர்மானிக்கக்கூடியது வகுப்பறைகள். அதனால் தான் இந்த நாட்டினுடைய முதல் கல்வி அமைச்சர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் சொன்னார்கள், இந்த நாட்டுடைய செல்வம் என்பது வங்கிகளில் இல்லை, பேங்க்ல இல்லை, கரன்சிகளாக தங்கங்களாக பேங்க்ல இருக்க அது அல்ல இந்த நாட்டுடைய செல்வங்கள், வங்கிகளில் இல்லை இந்த நாட்டுடைய செல்வம், வகுப்பறையில் இருக்கிறது என்று உங்களை பார்த்து தான் சொன்னார். வகுப்பறை தான், நீங்கள் தான் இந்த நாட்டுடைய எதிர்கால செல்வங்கள். உங்களால் தான் இந்த நாடு சுபிட்சம் பெற வேண்டும், பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வை உங்களுடைய காலத்தில் எட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் இதையெல்லாம் உள்வாங்கியவர்களாக ஒரு லட்சிய நோக்கோடு ஒரு இலக்கை தீர்மானித்து அந்த இலக்கை அடைவதற்காக வேண்டி ஓயாது உழைக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும், திகழ வேண்டும், அதற்காக பாடுபட வேண்டும். ஏதோ கல்வி நிறுவனத்தில் படித்தோம் போனோன்னு இல்லை. மிகப்பெரிய சதிகள் சூழ்ச்சிகள் சூழ்ந்த அந்த தேசத்தில் கல்வியை ஆயுதமாக கொண்டு அதற்கு தீர்வு காணக்கூடிய ஒரு மிக முக்கியமான பணி உங்கள் தலைமையில் இருக்கிறது. நீங்கள் தான், உண்மையில் சொல்கின்றேன், சத்தியமாக சொல்கின்றேன், நீங்கள் தான் இந்த நாட்டினுடைய எதிர்கால தூண்கள். உங்கள் மூலமாக இந்த நாட்டுக்கு விடிவு வர வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அதற்காக நீங்கள் பாடுபட வேண்டும், பொறுப்போடு நீங்கள் பணியாற்ற வேண்டும், பொறுப்போடு நீங்கள் படித்து முக்கியமான இடங்களை அடைய வேண்டும். அதுதான் இந்த கல்வி நிறுவனத்தை நடத்தக்கூடிய நோக்கமும், அதற்காக ஒத்துழைக்கக்கூடிய எங்களை போன்றவருடைய நோக்கமும். நிச்சயமாக உங்களுடைய நோக்கமும் எங்களுடைய நோக்கமும் மிக உயர்ந்த நோக்கமாக இருக்கிறது. எனவே அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்கும், நம்முடைய நோக்கங்களில் வெற்றி பெறுவோம். இந்தியாவை உண்மையான சுதந்திர இந்தியாவாக உருவாக்குவதற்கு தேசத்தை சக்தி இந்த மோசமான சங் பரிவார சக்திகளிடத்திலிருந்து பாதுகாத்து இந்த தேசத்தினுடைய அனைத்து மக்களுக்குமான உண்மையான சுதந்திரத்தை இந்த நாட்டுக்கு பெற்றுத் தருவதற்காக கல்வியை ஆயுதமாக கொண்டு போராடுவோம், பாடுபடுவோம். உங்களுடைய நோக்கங்கள் வெற்றி பெற்று மிக அருமையான கல்வியாளர்களாக நீங்கள் உருவாவதற்கு எல்லாம் வல்ல ஏக இறைவன் அருள் புரிவானாக என்று கேட்டு மீண்டும் ஒரு வாய்ப்பை வழங்கியமைக்காக நன்றி தெரிவித்து அதாயி கல்வி குழுவனும் மேலும் மேலும் வளர எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கிறேன். வாஹிர்தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.